But we've given, by the way, we've given Wasaga Beach a
hi வணக்கம் அன்பு தமிழர்கள் அனைவருக்கும் எனது இனிய கண் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னு சொன்னால் வச உங்களுக்கு தெரியும், இப்போ பேசும் பொருளாக உள்ளது வசாக்கா we beach வந்து ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கின்றது. அது வந்து இப்போது வந்து ஒரு ஹை ஹை உள்ள ஒரு பீச். அந்த பீச் வந்து அந்த பீச்சில் வந்து நிறைய பிள்ளைகள் விளையாடுகிறார்கள். அத்தோடு வந்து நிறைய பொதுமக்கள் எல்லாம் அந்த பீச்சை வந்து ஒரு சமன் சம்மரில் ஃப ஃபன்னாக அதை வந்து அந்த பீச்சுக்கு போயிட்டு நல்ல ஃபன் ஒன்று செய்து போட்டு பொழுதுபோக்கு ஒன்று செய்து போட்டு வருகின்றார்கள். எல்லாருக்கும் தெரியும் அந்த பீச் வந்து பெரிய ஒரு பீச். அந்த பீச்சில் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால், இப்போ வந்த இந்தியர்கள், இந்தியர்கள்னு சொன்னால் தமிழர்களை தவிர்த்து, தமிழர்கள் ஏனென்றால் அவர்கள் அது பெருசாக போய் அதில் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கொஞ்சம் அந்த வெக்கம் அப்படி இப்படி என்று இருக்கும். ஆனால் இந்த இந்தியர்கள் வேறு வேறு இன இந்தியர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த பீச்சில் வந்து கக்கா இருக்கின்றார்கள். கக்கா இருக்கும்போது அவர்கள் அந்த மண்ணை தோன்றி அந்த மண்ணுக்குள்ளே கக்கா இருக்கின்றார்கள். அந்த கக்கா வந்து என்னென்னு சொன்னால், என்னென்னு கண்டுபிடித்தவர்கள் என்றால், அது வந்து இந்த குழந்தைகள் வந்து அங்கே அந்த பீச்சில் வந்து விளையாடுறது, குழந்தைகள் வந்து என்னென்னா அந்த மண் தோண்டி விளையாடுறது, அப்படி நிறைய விளையாட்டுக்கள் அங்கே அந்த குழந்தைகள் விளையாடுவார்கள் அந்த சம்மர் நேரம். அப்போது அதில் வந்து ஒரு ஒரு வா வந்து ஒரு வயசு போனவா அதை கண்டுட்டா. கண்டுட்டு என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அதை வந்து காட்டி இருக்கின்றா, இப்படி வந்து இந்தியர்கள்லாம் இப்படி செய்திருக்கிறார்கள், கக்கா இருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இப்போது பிரிண்டன் மா இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் பம்பராக்க போட்டுட்டு அந்த துப்பல், அந்த வெத்திலை துப்பலை வந்து அப்படியே துப்புறது, அதிலேயே அப்படியே துப்புற கணக்கு அங்கே இந் இந்தியாவில் எப்படி செய்தார்களோ அதே கணக்கு கனடாவிலையும் செய்ய செய்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கு இங்கே அமைச்சர் டாலர்ஸ் அவர்கள் சொன்னார் என்னென்னு சொல்லி சொன்னால், தாங்கள் இந்த தானும் அந்த கட்டுறது அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு மில்லியன் கணக்கில் செலவழிச்சிருக்கின்றோம். அந்த மில்லியன் கணக்கில் செலவழித்த அந்த டாய்லெட்டில் அங்கே க்ளீனிங் ஒன்றும் எல்லாம் க்ளீனிங் எல்லாம் செய்கிறார் செய்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். இவர்கள் வந்து பாருங்க எங்கே கக்கா இருந்துக்கிறாருன்னு பாருங்க. பீச்சில் அந்த மணலில் அந்த குழந்தைகள் விளையாடுற இடத்துல ஒரு மனச்சாட்சியே இல்லாமல் பாருங்க எப்படி அசுத்தப்படுத்தி வச்சுக்கிறார்கள் பீச்சு என்று பாருங்க. அது இங்கே இப்படி இல்லை, எல்லா இடமும் இப்போ வந்து பொதுவாக எல்லாம் கொஃபி டிப்போ, மற்றது இந்த சும்மா போகிற பீச், மற்றது பார்க் வழிய எல்லா இடத்துலையும் இப்போ வந்து அசு
வந்து ஊர் இல்லை, இது வந்து ஒயிட் பீப்புள் வாழுகின்ற இடம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.